பாஜக அதிமுகவை உருட்டி மிரட்டி பணிய வைத்து கூட்டணி அமைத்திருப்பதாக அமித்ஷா அவர்களே அறிவிக்கிற நிலையை நாம் இங்கே பார்த்தோம். கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று அதிமுக தலைமை அறிவிக்கவில்லை. அதிமுகவோடு கூட்டணியில் சேர்ந்திருக்கிற பாஜகவின் தலைவர் அமித்ஷா அறிவிக்கிறார். அப்படி என்றால் இங்கே அதிமுக தலைமையில் கூட்டணியா பாஜக தலைமையில் கூட்டணியா என்கிற சந்தேகம் எழுகிறது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்றால் அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம், அதன் அடிப்படையில் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம், எங்கள் தலைமையில் பாஜக இணைந்திருக்கிறது என்று அறிவித்திருக்க வேண்டும்.
திருமாவளவன் யார் மேல சவாரி பண்றார்? நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்டதுனால நான் இந்த தீய சக்தி திருமாவளவன் பற்றி பேசுவதாக இல்லை. நீங்க கேட்டதுனால சொல்றேன். அவரோட சரக்கு மிடுக்கு பேச்ச ஒரு ஒரு வீட்டுக்கும் போட்டு காட்டுவாங்க. அனைத்து சமுதாயத்தின் பெண்களை அலைகிறார்கள் என்று பேசிய அருவருக்கத்தக்க தீய சக்தி திருமாவளவன். அந்த சரக்கு மிடுக்கு பேச்ச யாராவது இங்க இருப்பவர்கள் யாரா இருக்கட்டும், நீங்களே நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல ஏத்துப்பாங்களா? ஆண்கள் எல்லாம் ஆண்மை இல்லாதவர்கள், செருப்பு போட்டுப்பான், டை கட்டிப்பான், ஆனா அவன்கிட்ட சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை, அதனால உங்க குழந்தை பெண் குழந்தை எல்லாம் அலையிறது. ஜாதி மூணு ஜாதி பேரை சொல்லி எங்கள்கிட்ட வந்து படுக்கிறாங்க. பத்து மாசம் படுத்திருந்தாலும் தொடச்சிண்டு வான்னு கூப்பிடுறவன் மற்ற சமுதாயம்னு திருமாவளவன் பேசியிருக்காரா இல்லையா? அந்த மாதிரி தீய சக்தி பேசினதை எங்கிட்ட நீங்க ரெஃபர் பண்ணலாமா? ஆகவே அது வேண்டாங்கிறேன் நான். அது வந்து உண்மைகளை பேசினால் அது ரொம்ப மோசமா அருவருக்கத்தக்க அளவுல இருக்கும். திருமாவளவனை போல ஒரு தீய சக்தி இந்த உலகு கண்டதில்லை. அதனால வேண்டாம். காட்டிலாக்கா மந்திரியா காட்டுத்தனமா பேசினா அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பொன்முடி அவர்கள் ஹிந்து மதத்து ஹிந்து மதத்தில் இருக்கின்ற இரண்டு பெரிய கிளைகள், சைவம் வைஷ்ணவம், இந்த ரெண்டையும் மிக கேவலமாக அருவருக்கத்தக்க முறையில் விலை மாதர்களோடு தொடர்பு படுத்தி பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் ஏற்கனவே நம்முடைய ஹிந்து ஆர்வலர்கள், சிவனை மகாவிஷ்ணுவை ஆராதிப்பவர்கள் அவர் அவர்கள் ஊரில் இருக்கிற ஸ்டேஷனில் பொன்முடிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னு சொன்னால், திமுகவோட துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து பொன்முடியை நீக்கி இருப்பது ஏற்புடையது அல்ல. காரணம், திமுக முதல் குடும்பத்தில் யார் வீடு கூட்டுறாங்க, யார் பத்து பாத்திரம் தேய்க்கிறாங்கன்னு முடிவு பண்ணுறதா நம்ம வேலை? அது இல்லை. அமைச்சராக இருப்பவர் கான்ஸ்டிடியூஷன் அரசியல் சட்டப்படி அவர் பதவி பிரமாணம் எடுத்திருக்கார். அனைத்து மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் பொதுவாக இருக்கணும் என்பது அவரிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அவர் திமுகவில் என்ன பொறுப்பில் இருக்காங்கிறத பற்றி we are not concerned. அமைச்சர் பொறுப்பிலிருந்து பொன்முடி உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏஏ ஹிந்து விரோதம். ஏன்னா நாம் இப்போ இருக்கிறது எந்த ஊரில்? திருவாரூரில். அப்பன் தியாகேசனுடைய அருள் வேண்டி வந்திருக்கோம் இங்கே. திமுக என்ன கோஷம் போட்டாங்க? ஏரோட்டும் முழவன் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் உனக்கு எதற்கு தியாகேசான்னு. ஏன் கந்தூரி உனக்கு எதுக்கு, உருசு உனக்கு எதுக்கு, சந்தனக்கூடு உனக்கு எதுக்குன்னு சொல்றதுக்கு இந்த ஹிந்து விரோத தீய சக்தி திமுகவுக்கு துணிச்சல் வருமா? அதோடு மட்டும் இல்லை, யாரை கம்பேர் பண்ணி பேசியிருக்காப்புல அந்த இடத்துல பேசினதில்லை. ஏன்னா சட்ட அமைச்சர் ஏதோ அந்த இடத்துல அவர் வந்து திடீர்னு பேசிட்டாருன்னு இல்லை. திருவாரூர் தங்கராசு பற்றிய விழாவில் நாங்கள் அந்த காலத்தில் வயது வந்தோருக்கான பட்டிமன்றம் என்று நடத்துவோம், அந்த பட்டிமன்றத்தில் இப்படியெல்லாம் பேசினோம் அப்படின்னு பேசியிருக்கார். அதனால திட்டமிட்ட ரீதியில நீங்க ஏற்கனவே என்ன பேசினீர்களோ அதை திருப்பி பேசியிருக்காருன்னு சொன்னா உங்க டிஎன்ஏ பழுதுபட்டது தானே. என்ன தமிழர் தலைவர் ஈவேரான்னு சாமி சிதம்பரனார் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்துல முப்பத்தி நாலாவது பக்கம் முதல் வரி, ஊடக நண்பர்கள் படிங்கன்னு சொல்றேன் நான். ஏன்னா நாம விஷயங்களை தெரிந்து கொண்டால்தான் ராஜா பேசுறது தவறு இல்லை, நியாயமானதுன்னு தெரியும். அந்த புத்தகத்துல முதல் வரியே சாமி சிதம்பரனார் என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? ஈவேரா தினந்தோறும் விலைமாதர் வீடு புகுந்து வருவார். இது ஹெச் ராஜாவோட வார்த்தை இல்லை, ஈவேராவை புகழ்ந்து எழுதியிருக்கின்ற தமிழர் தலைவர் ஈவேரா. அதுலேயும் அதுல வந்து முன்னுரையில சாமி சிதம்பரனார் என்ன சொல்றாரு? இந்த புத்தகத்தை நான் ஈவேராவிடம் காட்டி அவருடைய கிளியரன்ஸ் வாங்கியிருக்கேன்னு. அப்போ திமுகவோட டிஎன்ஏயே அவங்க எங்க பிறந்தாங்கன்னு என் வார்த்தையில வாயால சொல்ல தேவையில்லை, அந்த புத்தகத்துல முதல் வரியிலேயே இருக்கு. ஆகவே அவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஹிந்து விரோத தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாலன்றி சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இருக்கின்ற ஆபத்து போகாது, ஹிந்துக்களுக்கு இருக்கின்ற ஆபத்து போகாது. ஆகவே இந்த தீய ஹிந்து விரோத திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொருத்தரும் நாம நெத்தியில விபூதி வைக்கிறதுக்கும் திருமண் இடுறதுக்கும் மரியாதை இருக்குன்னு சொன்னா எந்த ஹிந்துவும் இந்த தீய சக்தி திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என்று நான் கேட்டுக்கிறேன். பங்குனி உத்தரம் என்பது முருகனுக்கு பார்வதி தாய் வேல் கொடுத்த தினம். அந்த பங்குனி உத்தரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கிறது. இது நல்ல நாளிலே நடந்திருக்கின்ற ஒரு நல்ல ஒரு திருப்பம். ஆகவே இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய மக்கள் ஆதரவோடு வெற்றி பெறும்னு என்னோட நம்பிக்கையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு தம் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, இரண்டு ரைடுகளுக்கே அச்சப்பட்டு இன்னைக்கு அதிமுக வந்து பாஜக அடிபணிந்து விட்டது, அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இதனால கண்டிப்பாக அவங்க வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் கேட்குறேன், இந்த திமுகங்கிறது அறிவாலய, நான் அடிமைன்னு சொன்னால் உங்களுக்கு சமயத்தில் கோபம் வந்துடும், அறிவாலய ஆர்வலர்கள்னு சொல்கிறேன் நான், பொய்யையே பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். பிஜேபியோட முதல் முதல்ல மேடம் ஜெயலலிதா நைன்டீன் நைன்டி எயிட்டில் கூட்டணி வச்சாங்க. தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒம்பது தொகுதியில் முப்பது தொகுதிகளை அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோடு கூட்டணி வைத்தது. அதில் முப்பத்தி ஒம்போதுக்கு இருபத்தி ஆறு டூ தேர்டு வெற்றி பெற்றது. ஆகவே மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமையை எப்படி போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள்ங்கிறதுக்கு இது அடையாளம். ஆமாம், தினந்தோறும் உங்கள் ஊழல் அமைச்சர்களுக்கு எதிராக ரைடு நடக்குது தானே, என்ன? அப்போ இன்னொரு பக்கத்தில் நான் தொட நடுங்கிட்டே இருக்கேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரா? இதெல்லாம் அர்த்தமில்லாத பேச்சு. எனவே இன்று ஊழல், ஊழல், போதை இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளம். ஏனென்றால் நான் வந்து தரவுகளோடு பேசுபவன். இந்தியாவிலேயே போதை அதிகமாக இருந்த மாநிலமாக பஞ்சாப் இருந்தது. இன்றைக்கு இந்தியாவிலேயே போதை அதிகமாக இருப்பது தமிழகம். எந்த அளவுக்கு கேவலமா நம்ம குடிமக்களோட நிலை போயிருக்குன்னா, நம்ம குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்தா பைய தேடி பார்க்க சொல்லுது.
ஒரு ஒரு பெற்றோரும் பெரியவரும் எங்க ஏதாவது பொட்டலம் இருக்குமோ அந்த பைக்குள்ளன்னு. அந்த அளவுக்கு தமிழகத்தின் அடுத்த தலைமுறையை அழித்து விட்ட தீய சக்தியை மக்கள் இருபத்தாறுல வீட்டுக்கு அனுப்புவார்கள்.
இப்போ பாஜக கூட்டணியில அதிமுக இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே பாஜக கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனா இருக்கட்டும் அல்லது வந்து ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவர்கள்லாம் இருந்த நிலையில இப்போ ஏற்கனவே எடப்பாடி அவங்களை ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொன்ன நிலையில இவங்களை சேர்த்து வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா? இல்லை அவங்க அவங்க
இங்க பாருங்க, நேற்றைய தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பிஜேபியின் நிர்வாகத்தை நாங்கள் பார்த்து கொள்ளுவோம், அதிமுகவின் செயல்பாட்டை அவர்கள் பார்த்து கொள்ளுவார்கள்னு. எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இடையில் கருத்து சொல்லணுமா என்ன?
இல்லை உங்களை ரெண்டு பேரும் ஏற்க மாட்டாங்க.
அதனால அவர்கள் பார்த்து கொள்ளுவார்கள். எதாக இருந்தாலும் உங்கள் மூலமாக கம்யூனிகேட் பண்ண வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இல்லை, அதிமுகவுக்கும் இல்லை. ஏன்னா மக்கள் இன்று தெளிவா இருக்காங்க. என் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும், என் பேர குழந்தை, என்னுடைய குழந்தை போதைக்கு ஆட்படாமல் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊழல் ஊழல் போதை இந்த தீய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்.
இல்லை இந்த கேள்வி
அதனால மக்கள் தெளிவா செய்வாங்க. அதுல எல்லாம் நாம வந்து இது காலையில டீ சாப்பிடுவீங்களா, இல்ல காப்பி சாப்பிடுவீங்களா, காப்பி சாப்பிட்டதுக்கு அப்புறம் டிஃபன் சாப்பிடுவீங்களா, இதெல்லாம் என்ன கேள்வி?
இல்லையா இந்த கேள்வியை கே இந்த கேள்வியை இல்ல இந்த கேள்வியை கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா, இதே ஓபிஎஸ் உங்க கூட்டணியில் உள்ள ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள போய் பா உள்துறை அமைச்சரை பார்க்கப்படுமா, இது ஆண்டவன் கையில தான் இருக்கு இனிமே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே கூட்டணியில் இருந்தப்ப அவரை கழட்டி விட்டாங்க அப்படின்னு ஒரு பயம் அச்சம் வருதுல, அதுக்காக சொல்றேன்.
இங்க பாருங்க, நீங்க ஓபிஎஸ் இதை நீங்க ஹெச் ராஜாட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்காரா? இல்ல இல்ல. அதனால நீங்க இதை எங்கிட்ட கேட்க வேண்டாம். ஓகே, thank you.
ஆட்சி ஆட்சியில பங்குங்கிறது கொண்டு வருவோமா ஜெயிச்சதுக்கு அப்புறம்?
இங்க பாருங்க, தலைமை முடிவு செய்யும். நான் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியாக இருப்பவன். தமிழ்நாட்டிலேயே நீண்ட காலம் நிர்வாகியா பிஜேபியில் இருக்கிற முதல் நபர் நான் தான். ஆனால் இந்த முப்பத்தைந்து ஆண்டுல நாங்கள் கூட்டணி பற்றியோ ஆட்சியில் பங்கு பற்றியோ மாநில கட்சி பேசாது. எங்களுக்கு இந்த முடிவுகள் அலையன்ஸ் யாரோட, தொகுதி எது நமக்கு, எது கூட்டணிக்கு, யார் வேட்பாளர் என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் பதினாறு மூத்த தலைவர்கள் இருக்கின்ற நேஷனல் பார்லிமெண்ட் போர்டு தான். அதனால அதை பற்றிய கேள்விகளுக்கு நான் பதில் அளிக்க முடியாது.
நம்ம தமிழக இல்ல.
அதிமுக மேல சவாரி செய்ய விரும்புது பிஜேபி அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
யாரு?
அதிமுக மேல சவாரி செஞ்சு.